என்னடா சொல்றீங்க, நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பத்து வகையான கறி அன்லிமிடெட் சாப்பாடு தராங்களா? என்ன ஊர்ல? யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் இந்த வீடியோ வைரலா போட்டு இருந்தது. எல்லாருக்கும் வராது. அதிகமா யார் யார் யூடியூப்ல சாப்பிடுற வீடியோ பாக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் வரும். என்ன ஊர்லன்னு பாத்தீங்கன்னா சேலத்துல இருந்து பதினாலு கிலோமீட்டர் இருக்கு முத்துநாயகப்பட்டிங்கிற ஒரு ஊர் தான். கடை பேர் பாத்தீங்கன்னா இன்சுவை உணவு. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கும் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு கடை இருக்கு, ரெண்டுமே ஒரே கடை தான். அதே ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபா, இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா சொன்னாங்க. நூத்தி ஐம்பது ரூபாங்கிற இடத்துல பத்து வகையான கறி, ஐம்பது ரூபாங்கிற இடத்துல அஞ்சு வகையான கறி சொன்னாங்க. பார்ட் டூல ஐம்பது ரூபாங்கிற கடையை ரிவ்யூ பண்றேன். இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும் என்னென்ன கறிங்கிறது. பிராய்லரு, நாட்டுக்கோழி, மட்டனு, ஈரல், தலைகறி, கண்ணு, ரத்த பொரியல் இதெல்லாம் சேர்த்து கொடுக்குறாங்க. பத்து வகையா மொத்தம். ஒரு ரவுண்டுக்கு இருபத்தஞ்சு டோக்கன் தராங்க. பந்தி பரிமாற மாதிரி தான் பரிமாறுறாங்க. இலையை போட்டு பத்து வகையான கறியும் வச்சு ரைஸ் வச்சிடறாங்க. அதே போலவே இருபத்தஞ்சு இலையிலும் ஃபுல்லா வச்சுட்டு அதுக்கப்புறமா டோக்கன் வாங்கின இருபத்தஞ்சு பேரையும் உள்ள உட்கார வைக்கிறாங்க. அது கூடவே கொஞ்சம் எம்டி பிரியாணி வைக்கிறாங்க. பரிமாற விஷயத்துல அவங்க அடிச்சிக்க முடியாது, அந்த அளவு பார்த்து பார்த்து பரிமாறுறாங்க எல்லாத்துக்கும். டேஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய்ங்கிறது நல்ல டேஸ்ட் தான். அந்த பத்து வகையான கறியை வச்சு நல்லா கொடுக்குறாங்க. நீங்க போனீங்கன்னா மறக்காம இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்க. நீங்க வீடியோ ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா நம்பர் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஞ்சு வகையான கறியை பார்ட் டூல பார்க்கலாம்.